ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் வாழ்க்கை எப்பொழுது மாறும், என்னுடைய தொழில் எப்பொழுது ஆசீர்வாதமாக மாறும், என் நெருக்கடி எப்போ மாறும், என்னுடைய வியாதி எப்போ மாறும் அப்படிங்கிற பல சிந்தனைகளோடு கூட இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர். இது மாறாது என்று நினைத்திருக்கிற அத்தனை காரியங்களையும் மாற்றுவதற்கு நீங்கள் நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன் என்பதை இந்த காலை பொழுதிலே மீண்டும் நாம் அறிந்து உணர்ந்து அதை மீண்டும் ஒரு விசை கூட அந்த எண்ணங்களை நம்முடைய வாழ்க்கையில் புதுப்பித்துக் கொள்வோம். ஏன் இது மாறாது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நம்ம வாரோம் அப்படின்னா, ஆண்டவரை மறந்துட்டோம்னு அர்த்தம். அவர் ஜீவனோடு இருப்பதை மறந்து விட்டோம் என்று அர்த்தம். அதனால தான் அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்மை மேற்கொள்கிறது. தேவனால் மாற்ற முடியாத காரியம் எது இருக்குது? ஒன்றும் கிடையாது. அவர் நினைச்ச எதையும் மாற்றுவார். வேதத்தில் நிறைய இடங்கள்ல இது சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வேதத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? வாசி கேட்போம். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தினுடைய கடைசி பாகத்தை நம்ம வாசி கேட்போம். செப்பனியா 3:9 கடைசி பாகம்.
நான் அவர்கள் பாஷையை சுத்தமான பாஷையாக மாறப்பண்ணுவேன்.
நான் அவர்கள் பாஷை சீக்கிரம் மாறுமா அப்படின்னா மாறாது. மொழி அவ்வளோ லேசில் மாற்ற முடியாது. அதை யார் மாற்ற முடியும் அப்படின்னா தேவன் ஒருவரால் மட்டும்தான் மாற்ற முடியும். எப்படி அப்போ அவங்க சுத்தமான பாஷைன்னா அவங்க அசுத்தமான ஒரு பாஷைகளை பேசியிருக்கணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அநேக சமயங்கள் சத்துருவானவன் நம்முடைய வாழ்க்கையவே என்ன செய்கிறார் அப்படின்னா அசுத்தமாக மாற்றுகிறான், குலைத்து போடுகிறான், வெறுமையான வாழ்க்கையாக மாற்றுகிறான். இதுதான் என் வாழ்க்கை முடிவா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நம்ம அறியாமலே என்ன செய்தோம், சில சிக்கலில் மாட்டிக்கிடுதோம், அறியாமலே கடனாக வாங்கி மாட்டிக்கிடுதோம், வியாதிகள் ஏதோ ஒன்று நம்ம வாழ்க்கையில் திரும்ப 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 நம்ம நெருக்கி கொண்டு இருக்கிற அப்படின்னாலே நாம் என்ன நினைக்கிறோம், இது மாறாது. கண்டிப்பாக மாறும். எப்போ அப்படின்னா ஆண்டவர்கிட்ட நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அவர் எதையும் மாற்றுவார். மாற்ற முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. ஒரு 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 செகண்டில் கர்த்தர் மாற்றிடுவார். கானாவூர் கல்யாண வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா திராட்சை ரசம் குறையப்பட்டது. இதெல்லாம் மனுஷனால் செய்ய முடியாது.
விஷயம் எல்லாருக்குமே போகுது, மரியாளுக்கு போகுது, பிறகு இயேசுநாதருக்கு போகுது. எங்கே போனாலும் தேவனுடைய வேலை வந்தபோது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் தண்ணீரை கொண்டு வந்து கற்சாலையில் ஊற்ற சொல்லி அதை கொண்டு போய் பரிமாற சொன்னார். தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறினது. இன்றைக்கும் அதை வந்து யாரும் செய்ய முடியாது. தேவன் ஒருவர் தான். வாழ்க்கை வந்து வெறுமையான ஒரு வாழ்க்கையாக இருந்தால் அதில் நிறைய விஷயங்களை மாற பண்ணியிருக்கார். குறைவை நிறைவாக மாற பண்ணியிருக்கிறார். சுவை குறையாமல் இருக்கு பாருங்க. அந்த திருமண அந்த எஜமானுக்கு பார்த்தீங்கன்னா பேர் புகழ் குறையாமல் கர்த்தர். அது வரைக்கும் இல்லாத பேர் இந்த ஊர்லேயே யாருக்கும் இல்லாத பேர் அவனுக்கு. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல எல்லாம் நல்ல ரசத்தை கொடுப்பாங்க, பின்னாடி மோசமான ரசத்தை கொடுப்பாங்க. ஆனால் நீரோ இது வரைக்கும் அப்படின்னா அப்போ அந்த ஊரில் அவனுக்கு ஒரு வேறு ஒரு பெயரை என்ன செய்திருக்கிறார், மாற பண்ணியிருக்கார். சகேயுடைய வாழ்க்கையை பாருங்கள். எல்லாரும் அவனை பாவி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் அவன் வீட்டில் போய் தங்கி அவனுடைய பெயரே மாற்றிருப்பார்ல. அது வரைக்கும் அவனை பாவி சொன்னவங்க இப்போ என்ன சொல்லியிருப்பாங்க, இது இயேசு தங்கினபடியா, இயேசுவோடு நடந்தவர், கொடைவள்ளலாக மாறிட்டார் இல்லையா, ஏழைகளுக்கு கொடுக்கிறார். அப்போ அவரை தூஷித்த அத்தனை பேருடைய நாவும் அவரை போற்று. அதே போல் அவர் மாற அதே தேவ இன்றைக்கு ஜீவன் உள்ளவராக இருக்கும். வாழ்க்கையுடைய கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனை, மனக்குழப்பம் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். God bless you.